சனியனும் நமக்கு மத்தியிலே பல அணிகளும் உருவாவதற்கு காரணமா இருக்கும். மதரசாவுல இருக்கும்போதே அணிகள் உண்டானுச்சு.
தனக்கு ஒரு கூட்டத்தை சேர்ப்பாரு அப்படிங்கிறது
ஆமா, அது கூட சேர்க்கிற ஒரு ஆசிரியர் இருக்கான், அது மாதிரிலாம் பல இதுக்கு நடக்கும். அதனால நான் அனலைஸ் பண்ண விஷயத்துல இவரை வந்து கண்டுகொள்ளவே தேவையில்லாத ஒரு ஆள்னு சொல்லி நான் முடிவுல இருக்கிறேன். அதான் அது பதில். அதுக்கு மேல என்ன சொல்ல சொல்றீங்க?
அது
1995 திருச்சியிலே தலைமை நகரில் வைத்து நானாக எல்லா மக்களுக்கு அழைப்பு கொடுத்தேன். மாநில தலைமை மாற்றுவது சம்பந்தமாக ஆலோசனை நடக்கிறது வாருங்கள் என்று எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்து தமிழகத்தில் உள்ள எல்லா கிளைகளிலிருந்தும் எல்லா பொறுப்பாளர்களும் வந்திருந்த அந்த கூட்டத்திலே மக்களுக்கு நான் சொன்னேன், இனிமேல் இதிலே பொறுப்பில் இருப்பதற்கு நான் தயாராக இல்லை, என்னால் இருக்க முடியாது. காரணம், நிலைமைகள் வேறு மாதிரி திசை திருப்பி செல்கிறது. எந்த நோக்கத்திற்காக வேண்டி ஆரம்பித்தோமோ அந்த நோக்கத்தை விட்டு தடம் புரண்டு செல்வதை நான் உணர்கிறேன். அதனால இதுக்கு மேல் என்னால் இதில் பொறுப்பு இருக்க முடியாது. யாரு வேண்டுமானாலும் செஞ்சு கொள்ளுங்கள், எல்லா வரவு கணக்குகளும் இருக்கிறது, ஒப்படைத்து விடுகிறேன் என்று சொன்னேன். அந்த நேரத்தில் இதே சகோதரர் Jainul Abdeen தான் அழுது கொண்டே வந்து அவர் பையத்து செய்தார். அமீர் சாஹிப் அவர்களே, நீங்கள் தான் சாவது வரை நீங்கள் தான் அமீராக இருக்க வேண்டும், வேறு யாரும் இதை வர முடியாது என்று சொன்னார்.
போய் சொல்றாருயா. PJ அழுது கொண்டே பயசன். அவர் PJ அழல, இந்த அழுதார், இந்த அழுதார். அவர் அழுகையை கண்டு ஏமாந்தார் PJ. அப்படிதான் சொல்லணும். நானும் ஏமாந்தேன், நானும் பைய செய்ய போனேன். ஏன் பைய செய்ய போனோம்னா அமீரையே தவறா நினைச்சிருந்தோம். அமீரை சம்பந்தப்பட்ட வரக்கூடிய அதிசயங்களை தவறா விளங்க வச்சுட்டு அப்படி போனோம். இந்த ஆள் இப்படி சொல்றாருல, இன்னொன்னு கவனிக்கணும். இதுல டிசி அப்துல் மஜீதுங்கிற ஆளு தலைவரா வர்றதுக்கு திட்டம் போட்டிருந்தார். அதற்கு அப்துல் சமதுங்கிற திருச்சிக்காரர் உடந்த, அப்துல் காதர் மதனி உடந்த. இன்னைக்கு எந்த அப்துல் காதர் மதனி துணைத் தலைவரா இருக்காரோ அவர் உடந்த. எதுக்கு கமால் மதனி கீழே இறக்கியே ஆகணும் அப்படிங்கிற உடந்தையா இருந்து இவரை ஹைஜாக் பண்ணிட்டு இவர் டிசி மஜீத் நுழையன்னு பார்த்தாங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் அதுல பொறுப்பாளர். இவன் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து பேசுற வெக்கமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அதுல இன்னொன்னு வேற சொல்லுவாங்க,
அப்துல் ரஹ்மான் என்பவர் சொல்கிறார், கமாலுதீன் மதனி அமீராக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் வேற யாராவது தன்னை தலைவர் என பிரகடனப்படுத்தினால் அவருடைய தலையை வாளால் வெட்டி விடுவேன் என்று சொன்னார்.
அப்துல் ரஹ்மான் என்பவர் வெட்டுவேன் என்று சொன்னார். எந்த அப்துல் ரஹ்மான்? நான் தான் சொன்னேன். நான் அப்துல் ரஹ்மான் நான் தான் சொன்ன வெட்டுவேன். அதையும் தப்பாக விளங்கி வச்சிருந்தோம். ஏன்னா அமீரை விளங்கி வைக்கும் பொழுது அமீரை வந்து ஒரு ஆள் தள்ளி விட்டு திட்டம் போட்டு விஷமத்தனமா இன்னொரு அமீராக ஒருவன் துணை தலைவனாக வருவான் என்றால் அவனை வெட்டுங்கள் Hadhees இருக்கு. நம்ம அமீரை தப்பா விளங்கி வச்சனால நம்ம அதையும் தவறா விளங்கி செஞ்சோம். நான் தான் சொன்னேன் அப்துல் ரஹ்மான் என்பவரான். ஏன் அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசின்னு சொல்ல மாட்டார். என்ன ஃபிர்தௌசி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசின்னு சொன்னா என்ன ஃபிர்தௌ மார்சாலா மார்சாலா ஓனமா இல்லையா? எங்க பட்டம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபிர்தௌசிக்கிற எங்க பட்டம் தானே? என்ன உங்க பட்டம்?
நீங்க உங்களுக்கு நல்லா பட்டா எழுதி தந்திருக்கான், பிர்தோசியாங்கிறது உங்களுக்கு தான், வேற யாரும் அந்த பேரை வைக்க கூடாது. மதனின்னு நீ வச்சிருக்காங்கல்ல, மதனி மதினாவில போய் படிச்சுட்டு வந்தோடனே மதனி குதனி எல்லாம் பேர் ஓடுறாங்கல்லங்க. இங்க சவுதி அரேபியால போய் மதனி சொன்னா சிரிப்பான், என்ன மதனி அப்படிமா. எத்தனை பேர் சவுதி அரேபியால மதனிகளை சவுதிக்காரன் படிச்சுட்டு வர்றான், அவங்கள்ட்ட போய் கேளு மதனின்னு சொல்லி பாருங்க, மதனியா அப்படின்னா என்ன நினைப்பான். மதீனாவில படிச்சுட்டு மதனின்னு சொன்னா புரியன்னு போடுறீங்களா அப்படி சொன்னா அவனை புரியும். அது மாதிரி அப்துல் ரஹ்மான் பிர்தோசின்னு சொன்னா என்ன மக்கள் அப்படி சொல்லி பழகிட்டா அதுவும் புரிஞ்சுக்கிறது. இது என்னமோ உனக்கு பட்டா எழுத்துன மாதிரி ஓன்ட்ட பட்ட ஓன்ட்டையும் பட்டம் வாங்கினா எனக்கு பட்டம் தர தகுதி உங்களுக்கு கிடையாது. அதான் வச்சுக்கோங்க, இப்ப தெரிஞ்சிடலாம் உங்களுடைய பிராடு மோசத்தினால எனக்கு பட்டம் தரும் தகுதி உங்களுக்கு கிடையாது. நீங்க நடிகர்கள், பதவி வெறி பிடித்தவர்கள், சால்ராக்கள் அப்படின்னு தெளிவா தெரியுது. அப்புறம் என்ன உங்கள்கிட்ட வச்சுட்டு சொல்றதுங்கிற. நாங்க சொன்னா பைய செஞ்சா தெரியாம மார்க்கத்தை தப்பா ஒழுங்கு அந்த விஷயத்துல. இன்னும் சொல்ல போனா அவங்க தெரிஞ்சுட்டே செஞ்சான். இதே கமாலுதீன் மதனி எனக்கு ஒரு ரெக்கமெண்ட் லெட்டர் தந்தார். அந்த லெட்டர்ல என்ன செய்யறாரு, அதுல எல்லாம் அமீர் ஹமீர் எல்லாம் போடல, அதுல எல்லாம் ரைஸ் தலைவர்கள் அர்த்தம் போடுறாரு. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஏமாத்துறாங்க, நமக்கு தெரியல. நம்ம அந்த ரைஸ் தவறா வாங்கி அல்ல மன்னிப்பா, எங்களை உங்களை மன்னிக்க மாட்டான். தெரிந்து கொண்டே அல்லாஹ் சொல்றாங்க, லிம தல்பிசூனல் ஹக்க பில் பாத்திலி வ தக்துமுனல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். உண்மையை மறைக்கிறீர்கள், உண்மையும் பொய்யும் கலந்து கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள், ஏன்னா தெரிந்து கொண்டு செய்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் கேக்குறான். அந்த சாரார போன்றவங்க இவங்க நடிச்சீங்க நீங்க அப்படின்னு சொல்ல நடிச்சீங்க, நீங்க நடிக்கவில்லை என்று சொல்ல என்ன செஞ்சிருக்கேன்னு தெரியுமா? இப்ப பதவி யாரெல்லாம் நீங்க அமீரா இருக்கணும்னு துடிச்சமோ, PJ சொன்னாரு, நானும் சொன்னேன், அப்படி நீர் தான் அமீராக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நாங்கள் உன்னை இறங்குகிறோம், நீர் அமீராக இருக்கக்கூடாது தூக்கி விசம் சொன்ன இன்னைக்கு உனக்கு காரணம் போடும். இதையெல்லாம் சொல்ல காரணம் என்ன? அப்துல் காதர் மதனி நீ இவரெல்லாம் எனக்கு அமீரா அப்படின்னு கேட்ட மனுஷன் தானே? இல்ல கட்டுமே, இவன் என்ன எனக்கு அமீர், எஸ்கே என்ன எனக்கு அமீர், நான் இவர் கட்டுப்பட முடியாது அப்படின்னு கேட்ட அப்துல் காதர் மாதிரி இன்னைக்கு ஜாக் நிர்வாகி துணைத் தலைவர். என்ன யோக்கியதை இருக்கு உங்களுக்கு இது சொல்றதுக்கு? என்ன யோக்கியதை இருக்கு உங்களுக்கு?
இந்த அமைப்பின் பொருளாளராக இருக்கக்கூடிய உஸ்மான் சார் அவர்களை எடுத்துக்கொண்டார். வருஷத்துக்கு பல லட்சம் ரூபாய்களை தன்னுடைய பணத்திலிருந்து இந்த ஜமியாவுக்கு அவர் செலவு செய்திருக்கிறார். இதனுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற ரஃபீக் Ahmed எடுத்துக்கொண்டால் அவரும் பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை இதற்காக செலவு செய்கிறார். தன்னுடைய நேரத்தை செலவு செய்கிறார், தன்னுடைய உழைப்பை செலவு செய்கிறார். இந்த அமைப்பிலே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரான சையத் Ahmed ஐ எடுத்துக்கொண்டோமானால் பல லட்சம் ரூபாய்களை நமது அமைப்புக்காக வேண்டி வாரி வழங்கி உழைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஜாக்குடைய நிர்வாகிகள் பல லட்சம் தந்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. உஸ்மான் கான் பல லட்சம் தரலையா? சரி, உஸ்மான் கான் பல லட்சம் தந்தாரு. இந்த ஐயூப் எத்தனை லட்சம் தந்தாரு? ஐயூப் எத்தனை லட்சம் தந்தாருன்னு ஒரு 10 லட்சம் ரூபாய் வந்திருப்பாரா? ஒரு 5 லட்சம், ஒரு 5 ரூபாய் இருப்பாரா? இமாம் ஹுசேன் எத்தனை லட்சம் தந்தாரு நிர்வாகி? சொல்லு, அதை சொல்லுங்க முதல்ல. நூர் லமீன் எத்தனை லட்சம் தந்தாரு? அப்துல் சமது, டிசி மஜீத், அட கமாலுதீன் மதனி நீர் எத்தனை லட்சம் கொடுத்தீர்? அப்துல் காதர் மதனி எத்தனை லட்சம் தந்தீர்? சொல்லுங்க, இதெல்லாம் காட்டுங்க. அப்ப நிர்வாகியாச்சாரன்னா லட்சம் வேணுமோ?
பாத்துட்டீங்களா? நிர்வாகி வேண்டாம், லட்சம் கொடுக்க லட்சியம் வேண்டிய லட்சம் கொடுத்தா போதும், லட்சம் கொடுத்தா நிர்வாகி ஆயிடலாம். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு எங்க பக்கத்துல இருக்கிறவங்க எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுத்தாங்களே, Thowheed ஜமாத்துல இருக்கிறவங்க அவங்க எல்லாம் நிர்வாகி இல்லையே. 1 லட்சம் கொடுக்கணும், இல்லைன்னா லட்சத்தை பங்கு வச்சு திங்கணும், அதுதான் உங்களோட ஆகும்.
நான் சொல்றேன்னா, என்கிட்ட அவர் நமக்கு கேட்டிருந்தாருன்னா நான் ஒரு ரூபா பணம் கட்டியிருந்தேன், எனக்கு அப்ளிகேஷன் அனுப்புறேங்க, எங்க நான் போய் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்காதுதான், நீங்க வந்து ஜூனியர்.
இமாம் ஹுசேன்ங்கிறவர் என்ன செய்யறாரு, சீனியர் ஜூனியரை பத்தி பேசுறாரு. இந்த இமாம் ஹுசேன் எப்ப SST Abdul Kader வந்து ஜாக்கில் ஒரு மெம்பரா சேரணுங்கிறதுக்காக ஒரு லெட்டர் எழுதியிருந்தார். அதுக்கு பதில் சொல்ல முடியல. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவரெல்லாம் வந்து ஜூனியரு, நாங்கெல்லாம் சீனியரு. யார் எதை சொல்லணும், ஒரு யோக்கியதை வேண்டாம், ஒரு தகுதி வேண்டாம், தராணி வேண்டாம். இந்த இமாம் ஹுசேன் வந்து எப்ப வந்தவர்னு நினைக்கிறேன். ஐயப்ப என்ன ரொம்ப பெரிய சீனியரோ? நான் கோயம்புத்தூர் இருக்கும் பொழுது இல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் Thowheed சிந்தனைக்கு வரும்பொழுது எதிரணியில இருந்தவர் இந்த ஐயூப். அவங்க எல்லாம் இன்னைக்கு சீனியர் ஆயிட்டாங்களோ? நூர்லமீன் சீனியரோ, இமாம் ஹுசேன் சீனியரோ? யார் ஏதாச்சும் ஒரு உஸ்மான் கான் சொன்னா கூட ஒத்துக்கலாங்க, அது கூட மார்க் அடிப்படையில் தவறு இல்ல. அப்ப ஜூனியர் சீனியரை பார்த்துதான் நீங்க ஒரு முடிவுக்கு வர போறீங்களா? எத்தனையோ சீனியர்கள் இப்ப Thowheed ஜமாத்துல இருக்காங்க, அவங்க எல்லாம் நிர்வாகி இல்லையே. இது நான் இதை பதில நாங்க வேணும்னு சொல்லல, நீங்க சொன்னதுக்காக பதில் சொல்றோம். நீங்களே உங்களுக்குள்ள பெருமை அடிச்சுக்கிறீங்களோ, நாங்க தான் சீனியர் ஜூனியர். ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்க நீங்களே தூய்மைப்படுத்திக்கிடாதீங்க. எவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மறுமையில அல்லாஹ்ட்ட இருக்கு, அல்லாஹ்க்கு தெரியும். நான் 10 வருஷம் இருந்தா நான் என்னமோ ரொம்ப Thowheedல பெரிய கெட்டிக்காரன் சொல்லிட்டு இருக்கீங்களா? நானும் Thowheedல உச்சாட்டமானவங்கறியா? இந்த வந்து 10 நிமிஷத்துல உள்ளவன் தூய்மையா இருப்பான், 20 வருஷம் தின்னு நாரி போய் கிடைக்கும் உங்க சமாச்சாரம். நீங்க எவ்வளவு மோசமானவர்கள், பிராடு, சால்ராக்கள், பதவி பிடித்தவர்கள், படு மோசமானவர்கள், நாரி போய் கிடக்கு தமிழ்நாடு ஃபுல்லா. நான் சுத்தி அழைச்சிட்டு வந்து பேசுறியா, சுத்தி அழைச்சிட்டு வந்து பேசுறேன். நீங்க சொல்றீங்க நாங்க தான் ரொம்ப சீனியர்கள் முந்தி வந்துட்டோம். இதே அல்ல பாப்பான், யார் முந்தி வந்தா பிந்தி வந்தான்னு பாப்பானா? பிலால் எவ்வளவு முந்தி வந்தவங்க, எப்போ அதற்கு பிறகு வந்த இதுக்கு ரசூல்ல ஜனாதி ஆக்கலையா, உமர் ஜனாதி ஆகலையா? பிலாலுக்கு பிறகு வந்தவங்க தானே. இந்த சூனியர் ஜூனியர்லாம் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்க மாட்டான். இதை சொல்லிட்டு அங்க வராதீங்க, என்ன ஜூனியர் சீனியர்னு கேட்க. அதை இந்த இமாம் ஹுசைன் சொல்லக்கூடாது. நீங்க எப்ப வந்தீரு, ஐயூப் எப்ப வந்தாரு, எப்படி இருந்தாலும் அந்த வரலாறு சொல்ல நாரி போயிடும், தூரி போயிடும்.
அண்ணன் PJ அவர்கள் பேசும் பொழுது இந்த Thowheedல பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சம்பளம் வாங்கி தான் வேலை செய்யறாங்க என்கிற ஒரு அபாண்டமான ஜீரணிக்க முடியாத ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமா பல பேர் முன்னிலையில எந்த ஆதாரம் இல்லாமல் சொல்லியிருக்காரு. நன்றாகவே அவருக்கெல்லாம் தெரியும். அவரெல்லாம் இந்த ஜமாத்துல சம்பளம் வாங்கி Dhava பணி செய்யற காலத்திலிருந்து நாமெல்லாம் இந்த ஜமாத்துல இருக்கிறோம், Thowheed சம்பந்தப்பட்ட பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
யாரெல்லாமோ சம்பளம் வாங்கி கொண்டு சம்பளம் வாங்கி கொண்டு Dhava செய்யும் போது நாங்கெல்லாம் சம்பளம் வாங்காமலேயே என்ன செய்தோம், Thowheedh ஜாக்கில் இருந்தோம் அப்படின்னு இந்த ஐயூப் சொல்றாரு. என்ன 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 மூடாப்புன்னு, என்ன பேச்சுல என்ன மூடாப்பு? யாரெல்லாமோ சம்பளம் வாங்கி கொண்டு பட்டியலை வெளியிடு, உடைச்சு பேசு. ஏன் வாங்கினா சம்பளம் சொல்லு, இவன் ஒரு சம்பளம் வாங்கினா, இவன் வாங்கினா சொல்லு. அப்ப நீ ஒரு பைசா சம்பளம் வாங்கலையோ, சம்பளம் வாங்குறதே இல்லையோ, நிரூபிக்கவா? ஆரம்பத்துல கோவை மாவட்டத்தினுடைய ஜாக் பொறுப்புல பல பொறுப்புல இருந்தீங்க.
ஆமா ஆமா.
அதுல ஒரு என்னென்ன பொறுப்புல இருந்தீங்க?
அதாவது மாநில ஜாக்கினுடைய தாயியா இருந்தேன். 4 பேர்த்துல நான் ஒண்ணு, எம்ஐ சுலைமான் ஒண்ணு, நீங்க ஒண்ணு, இன்னொருத்தர் பேர் தெரியல. மாவட்டத்தினுடைய துணைத் தலைவராக இருந்தேன். மாவட்டத்தினுடைய செயலாளரா நான் ஜாக்கில் இருந்தேன். ஐயூப்புக்கு எந்த ஒரு வேலை வெட்டியும் நாங்க பார்த்து இல்லை. நாங்க மாவட்ட சந்தா வசூல் பண்ணி அவனுக்கு 1000 ரூபாய் நான் சம்பளம் கொடுப்போம். மாவட்டத்துக்கு வந்து சந்தா வசூல் பண்ணி 1000 ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு இருப்போம். நான் போய் அவங்க அம்மாட்ட கொடுப்பேன் 1000 ரூபாய். இப்படி சம்பளம் கொடுக்கக்கூடிய இந்த ஆளுக்கு 75 லட்சம் ரூபாய் எப்படி வந்துச்சு? இன்னும் சொல்ல போனா ரோஜா டிபார்ட்மெண்ட் ஆரம்பிச்சாங்க. திடீர் திடீர்னு பணம் வருங்க இவங்களுக்கு. திடீர்னு ரோஜா கடை, சாதாரண பெட்டி கடை கிடையாது, பெரிய டிபார்ட்மெண்ட்.